நம்மளை வந்து திராவிட கட்சிகள் பயன்படுத்திக்கிறாங்க, இவர்களெல்லாம் தமிழர்கள் இல்லை. 1957லேயே ஒன்று சேர்ந்து ஒரே அமைப்பாக உருவாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தை வந்து நடத்துகிறாங்க. திமுக ஆதரவோடு எலெக்ஷன் எதிர்கொள்கிறாங்க. அந்த தேர்தலில் திமுக வந்து சுயேட்சையாக வேட்பாளர்களை நிறுத்துறாங்க. அதான் திமுகவுடைய முதல் தேர்தல். இது குடும்ப அரசியல் தானே, அவரே ஒப்புக்கொள்கிறார். என்னை வந்து ரூமுக்குள்ளே வச்சு அடைச்சாரு.
அன்புமணிக்கு இந்த கட்சி வந்து கைமாறுது. அப்போ அன்புமணி செயல்பாடுனால தான் இன்றைக்கி அந்த கட்சி வந்து ஜாதி கட்சியாக உருவானதா?
ஒரு மிகப்பெரிய வன்முறை சம்பவங்கள்லாம் நடந்தது. 1400 இடங்களை மரங்களை வந்து வெட்டி போட்டாங்க. ஆளை பிடிச்சி அழுது பிஜேபியோடு தான் கூட்டணி வைக்கணும்னு சொல்லி.
காடுவெட்டி குரு மரணத்துக்கும் இல்லை அன்புமணிக்கும் ஏதாவது தொடர்பா? makkal369 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா ஜேர்னலிஸ்ட் இஸ்மாயில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ரஃபி.
பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகனுக்கும் இப்போ மிகப்பெரிய பிரச்சனை நடக்குது. இந்த பிரச்சனையில் யாரை குழப்பம் அடைகிறான் அப்படின்னா மக்கள் மட்டும் இல்லாமல் தொண்டர்களும் குழப்பம் அடைகிறாங்க. உண்மையிலே பிரச்சனை நடக்குதா? எதுக்காக அந்த பிரச்சனை வந்து உருவானது?
நான் வந்து உண்மையாகவே பிரச்சனை நடக்கிறதாக தான் நான் வந்து பார்க்குறேன். ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு விஷனரி லீடர் தான்.
கண்டிப்பாக
அவர் இடைப்பட்ட காலத்தில் வந்து அந்த பாமகவுக்கு ஒரு பெரிய சர்க்கிள் ஏற்பட்டிருந்தாலும் கூட அவருடைய ஆரம்ப காலகட்டத்தை நாம் வந்து பார்க்கணும். அவர் வந்து இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக ஒரு புதிய அணி, இப்போ எப்படி Seeman வந்து சொல்லி கொண்டிருக்கிறாரோ அதே போல் சொல்லி அரசியலுக்கு வந்தவர் தான் ராமதாஸ்.
கண்டிப்பாக
அவர் வந்து என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகங்கள், குறிப்பாக தமிழ் சமூகங்கள் வந்து ஒன்றிணைஞ்சாலே நாம் வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிடலாம். நம்ம தமிழ் சமூகங்கள் எல்லாருமே பின்தங்கி இருக்கிறோம். குறிப்பாக வந்து வன்னியர்கள், அவர் சார்ந்திருக்கக்கூடிய வன்னியர்கள், அதே போல் ஆதி திராவிடர்கள், இன்னும் இருக்கக்கூடிய இதர தமிழ் சமூகங்கள் எல்லோருமே வந்து நம்ம பின்தங்கி தான் இருக்கிறோம்.
கண்டிப்பாக
நம்மளை வந்து திராவிட கட்சிகள் பயன்படுத்திக்கிறாங்க, இவர்களெல்லாம் தமிழர்கள் இல்லை. Seeman என்ன சொல்கிறாரோ அதை வந்து ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவர் தான் ராமதாஸ். ஆனால் அவருடைய அரசியல் ஆரம்ப கட்டத்தில் அவர் வந்து அதை நோக்கி தான் அவர் போனார். எல்லா சமூகங்களும் ஒருங்கிணைச்சார் அவர். குறிப்பாக ஆதி திராவிடர்களோட ஒரு இணக்கமான போக்கை வந்து மேற்கொண்டார். இன்னொரு பக்கம் வந்து வடக்கே வன்னியர், தெற்கே தேவேந்திரர் அப்படின்னு சொல்லி
இல்லை ஓகே சார், இப்போது குறுக்கிறதுக்கு மன்னிக்கணும். ஆதி திராவிடர்னு சொல்கிறீங்க. அப்போது பழனி பாபா இருக்கும் போது தான் இந்த கட்டமைப்பை உருவாக்கினார். பழனி பாபா இறப்புக்கு பிறகு தானே பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சியாக உருவானது.
இல்லை, ராமதாஸ் அவர்கள் வந்து அந்த கட்சியை வந்து வன்னியர் சங்கத்திலிருந்து தான் அந்த பாமக அப்படிங்கிற கட்சி வந்து உதயமாகுது.
முதல்ல வந்து இந்த பாமகவினுடைய தோற்றத்தை வந்து நம்ம சின்னதாக பார்க்கணும். அதாவது வன்னியர்களுக்கு வந்து ராமதாஸ் முதல் முதல்ல கட்சி ஆரம்பிக்கல. ஏற்கனவே 1957 வந்து வன்னியர்கள் வந்து பல அமைப்புகளாக இருந்தாங்க. அவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா ஒன்று சேர்ந்து 1957 ஒன்று சேர்ந்து ஒரே அமைப்பாக உருவாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தை வந்து நடத்துகிறாங்க.
கண்டிப்பாக
அந்த கூட்டத்தில் வந்து ஒரு அரசியல் கட்சியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணுறாங்க. அப்படி முயற்சி பண்ணும்போது ஒத்த கருத்து, ஒருமித்த கருத்து ஏற்படலை. வன்னியர்கள் வந்து சவுத் ஆற்காடு, நார்த் ஆற்காடு, தென்னார்காடு, வட ஆற்காடு மாவட்ட வன்னியர்கள் ரெண்டாக வந்து பிரிகிறாங்க. ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் SS Ramasamy Padayachiyar, அவர் தலைமையில் வன்னியர்கள் ஒரு குழுவாக சேர்ந்து அவங்க வந்து டைலர்ஸ் பார்ட்டி, தமிழ்நாடு உழைப்பாளர் கட்சின்னு ஒரு கட்சி உருவாக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாணிக்கவேலு நாயக்கர் அப்படிங்கக்கூடிய வன்னியர் தலைவர், அவர் கூட ஒரு பெரிய குரூப் வந்து சேர்றாங்க. அவங்க வந்து common wheel party, Commonwealth, அதோடைய ஷார்ட் ஃபார்ம் காமன் வீல் பார்ட்டின்னு ஒரு கட்சி வந்து ஏற்படுத்துகிறாரு. 1957 இவங்க வந்து எலெக்ஷனை எதிர்கொள்கிறாங்க. ரெண்டு பேருமே தனித்தனியாக திமுக ஆதரவோடு எலெக்ஷன் எதிர்கொள்கிறாங்க. அந்த தேர்தலில் திமுக வந்து சுயேட்சையாக வேட்பாளர்களை நிறுத்துறாங்க. அதான் திமுகவுடைய முதல் தேர்தல். அந்த முதல் தேர்தலிலே பார்த்தீங்கன்னா ராமசாமி படையாட்சியாருங்கிறது கிட்டத்தட்ட 19 எம்எல்ஏக்களை வின் பண்ணுறாரு. இந்த பக்கம் மாணிக்கவேலு நாயக்கருங்கிறது ஒரு 5-6 எம்எல்ஏக்களை அவங்க வந்து வின் பண்ணுறாங்க. அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலையுமே கணிசமாக அவர் ஒரு 6 சீட் கிட்ட ஜெயிக்கிறாங்க, இவங்க ஒரு 4 சீட் ஜெயிக்கிறாங்க. இப்போ வன்னியர் ரெப்ரசன்டேஷனுங்கிறது அந்த காலகட்டத்திலேயே அவர்களால் நிரூபிக்கப்பட்டது. ராமதாஸுக்கு முன்பே அவங்க நிரூபிச்சிட்டாங்க, வன்னியருடைய ஓட் பேங்க் இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அவங்க வந்து காட்டிட்டாங்க. அதற்கு பிறகு அந்த கட்சியில் தொடர்ந்து தேய்மானம் ஆகுது. தலைவர்களுடைய செயல்பாடுகள் காரணமாக கட்சி பலவீனமாகி இரண்டு கட்சியுமே பலவீனம் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு தான் 1980 மீண்டும் வன்னியர்களுடைய ஒரு பெரிய கூட்டம் வந்து நடக்குது. நம்மளாம் பிரிஞ்சிட்டோம், திரும்பியும் வந்து நம்ம அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்கணும்னு சொல்லி ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க.
கண்டிப்பாக.
அந்த கூட்டத்தில் வந்து தான் வந்து வன்னியர் சங்கமாக எல்லா வன்னியர் அமைப்புகளும் வன்னியர் சங்கமாக சேர்றாங்க. அவங்க அதற்கு பிறகு இடஒதுக்கீடு போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய வன்முறை சம்பவங்கள்லாம் நடந்தது. 1400 இடங்களை மரங்களை வந்து வெட்டி போட்டாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நம்ம இந்தியாவே திரும்பி பார்த்தது அந்த போராட்டத்தை பார்த்து. அதற்கு பிறகு கருணாநிதி அவர்கள் வந்து அவர்கள் கேட்ட அந்த இடஒதுக்கீட்டை வந்து கொடுத்தாரு. அதற்கு பிறகுதான் அவர்கள் ஒரு அரசியல் சக்தியாக வராங்க. பாட்டாளி மக்கள் கட்சி
எவ்வளோ பர்சன்டேஜாக இடஒதுக்கீடு கொடுத்தாங்க?
20% அவங்க வந்து கேட்டாங்க. வன்னியர்கள் வந்து பொதுவாக தனி இடஒதுக்கீடு கேட்டாங்க, 20% கேட்டாங்க.
ஆனால் கவர்மெண்ட் கொடுத்தது
கவர்மெண்ட் கொடுத்து 20% கொடுத்தாங்க. ஆனால் பட் கிட்டத்தட்ட ஒரு 180 சாதிகளை வந்து அதில் சேர்த்துட்டாங்க. வன்னியர்களுக்கு மட்டும் தனியாக கொடுக்கல, 180 சாதிகளை அதோட சேர்த்து 20% கருணாநிதி அவர்கள் வந்து கொடுத்தாரு. அந்த இஷ்யூ வந்து அதோட முடிஞ்சுன்னு வைங்களேன். அதற்கு பிறகு ராமதாஸ் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம ஒரு பெரிய சமூகம், கிட்டத்தட்ட 13% வன்னியர்கள் தமிழ்நாட்டில் இருப்பதாக சொல்லப்படுது கடைசியாக வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி. அப்போ ஆதி திராவிடர்களுக்கு அடுத்தபடி, அதாவது பட்டியல் இனத்தவர்களுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் அதிகமாக இருப்பது வன்னியர்கள் தான். அப்போ நம்முடைய அரசியல் அதிகாரத்தை நாமளே வென்றெடுக்கலாம், நாம் வந்து பிற சமூகங்களை வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் ஒவ்வொரு சமூகத்தையும் அணுகிறார்.
தேவேந்திர குல வேளாளர் தலைவர்கள் பசுபதி பாண்டியன், ஜான் பாண்டியன் அணுகி அவர்களை கட்சியில் சேர்க்கிறாரு. அதே போல் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பழனி பாபாவை வந்து கட்சியில் சேர்க்கிறாரு. பழனி பாபாவினுடைய அரசியல் அப்படிங்கிறது அது தனி. அவர் வந்து பல கட்சிகளுக்கு வந்து போகிறார், திமுக அதிமுக அப்படி போகும்போது அதில் வந்து பாமக வந்து பாமக கூட போய் சேர்ந்தால் நமக்கு இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் பழனி பாபா வரார் இடையில. இப்படி வந்து தொடர்ச்சியாக நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ராமதாஸ் வந்து ஒரு விஷனரி லீடர் தான் அவர். நம்ம வந்து தனியாக அதிகாரத்தை வந்து வென்றெடுக்க முடியும், தனியாக நம்மளால் முதலமைச்சராக முடியும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு வந்தவர் தான். காரல் மார்க்ஸையும் அம்பேத்கரையும் வந்து அவர் முன்னோடியாக ஏற்றுக்கொண்டவர். இடைப்பட்ட காலத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸோடு கூட்டணி சேர்றாங்க 2004லிருந்து 2009 வரைக்கும். அதில் இந்த அன்புமணி ராமதாஸ் மத்திய அமைச்சராக இருந்தபோது வழக்கில் சிக்கிறார், ஊழல் வழக்கில். அதற்கு பிறகு பாமகவினுடைய அந்த பயணம்ங்கிறது அப்படியே தலைகீழ மாறி அந்த கட்சி வந்து இன்றைக்கு 10ஓட 11ஆன ஒரு கட்சியாக மாறினது நம்ம பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லலைன்னு நினைக்கிறேன். இந்த சண்டை வந்து இது வந்து ஒரு நாடகமா அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டீங்க. இது வந்து இல்லை, என்னோட பார்வையில் இது நாடகம் இல்லை.
கண்டிப்பாக அப்படி தானே மக்கள் பார்க்குறாங்க.
ராமதாஸுக்கு வந்து ஒரு கனவு இருந்துச்சு, நம்ம வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சக்தியாக வரணும், திமுக அதிமுக மாற்றாக வரணும்னு இருந்துச்சு. அந்த கனவு வந்து இந்த இடைப்பட்ட காலத்தில் தகர்ந்துடுச்சு. அதற்கு காரணம் வந்து தன்னுடைய மகன் தான் அப்படின்னு சொல்லி இப்போ அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். எனவே இதை வந்து நான் வந்து நாடகமாக பார்க்கல, இது அவருடைய உண்மையான ஒரு நடவடிக்கையாகத்தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், அப்போது ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பித்த பிறகு எல்லாரும் மாதிரியும் இல்லாமல் தனித்துவமான கட்சியாக உருவாகணும், எல்லா லீடர்ஸும் ஒன்றிணைந்து ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை உருவாக்கணும்னு சொல்லி தான் ராமதாஸ் வந்து கட்சி ஆரம்பித்தார். ஆனால் அவருக்கு பிறகு அன்புமணிக்கு இந்த கட்சி வந்து கைமாறுது. அப்போ அன்புமணி செயல்பாடுனால தான் இன்றைக்கி அந்த கட்சி வந்து ஜாதி கட்சியாக உருவானதா?
அப்படி தான் நான் பார்க்குறேன். அதாவது சாதிவாத சக்திகள் மதவாத சக்திகள் எப்பவுமே ஒன்றாக இந்தியாவினுடைய அந்த இதில் வந்து எப்பவுமே ஒன்றாக சேர்றதை நம்ம பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் பாமக வந்து எல்லோருக்குமான கட்சியாக தான் பயணத்தை வந்து மேற்கொண்டுட்டு வந்தாங்க.
ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்தாங்க.
அதில் பெரிய ஒரு அவங்களுக்கு வந்து டிராபேக் என்னென்னா தருமபுரி கலவரம், இந்த இளவரசன் திவ்யா இஷ்யூங்கிறது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கலவரத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அது மீண்டும் ஒரு ஜாதி கட்சியாகவே அது வந்து மாறினதை பார்க்க முடியுது. தருமபுரியில் வந்து அன்புமணி நின்று மிகப்பெரிய உள்ள வாக்குகளை வந்து வாங்கினதை பார்க்க முடியுது. அன்புமணி அவர்களுக்கு வந்து பெரிய ஒரு விஷனரிலாம் இருக்கிற மாதிரி தெரியல. அவர் அந்த ஊழல் வழக்கில் சிக்கினதோடு சரி அவர் வந்து பிஜேபி கூட போய் போனதை நம்ம பார்க்க முடியுது. 2004 to 9 UPA government 1ல் வந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. அதற்கு பிறகு 2014 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா தனியாக நிற்கிறாங்க. நாங்கள் தனி மாற்று சக்தின்னு சொல்லி Seeman நிற்கிற மாதிரி எலெக்ஷனில் வந்து தனியாக நின்று போட்டி போடுறாங்க.
எந்த கூட்டணியும் வைக்கல, எந்த ஒரு கூட்டணியும் வைக்கல,
புரியல, கூட்டணி வைக்கல. அந்த காலகட்டத்தில் அவங்க முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை முன்னிறுத்தி வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு வந்தார் அன்புமணி. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மீண்டும் 2014 மோடி ஆட்சிக்கு வந்ததோடு அந்த 2014 அவங்க போய் பிஜேபி கூட கூட்டணியில் சேர்ந்துட்டாங்க.
பிஜேபியில் இணைஞ்சிட்டாங்க.
சேர்ந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு தனி கட்சியாக பாமக வந்து பார்க்கப்படவில்லை. மக்களின் கவனத்திலிருந்து அது காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எனவே அன்புமணி வந்து என்ன நினைக்கிறாருன்னா, மேலே வந்து மோடிக்கு வந்து ஒரு செல்வாக்கு இருக்குது, அவங்க கூட நம்ம போயிட்டோம்னு சொன்னால் நம்மளுடைய வழக்குலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம். ரெண்டாவது அவங்க கொடுக்கக்கூடிய இந்த நியமன பதவிகளை வச்சு நாம் வந்து எம்பியாக இருந்துக்கலாம், ஏதாவது லாபி பண்ணி அமைச்சர் ஏதாவது வாங்கி நம்ம வந்து ஓட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அன்புமணி நினைக்கிறாரே தவிர ராமதாஸுக்கு அந்த will power அப்படிங்கிறது அன்புமணிக்கு வந்து இல்லை. அவர் ராமதாஸ் வந்து ஜீரோலேருந்து ஆரம்பித்து அந்த கட்சியை வந்து கொண்டு வந்தார். அவர் கூட சொல்கிறார், 35 வயசில் வந்து என்னுடைய மகனை நான் வந்து மத்திய அமைச்சர் ஆக்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
மத்திய அமைச்சர் ஆக்கணும்னு சொன்னார்.
அந்த அளவிற்கு அவர் ராமதாஸ் வந்து எந்த பதவிக்குமே வரல, எம்எல்ஏவும் ஆகலை, எம்பியாவும் ஆகலை. மகனை வந்து 35 வயசில் மத்திய அமைச்சராக இருக்காரு. அதுக்கு முன்பு பல பேரை வந்து அவர் மத்திய அமைச்சர்களாக ஆக்கியிருக்கார். தலித் எழில்மலை இப்படி பலரை வந்து ஆக்கியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு பெற்ற தலைவர் அவர். ராமதாஸ் என்ன யோசிக்கிறாருன்னா, நம்ம பூஜ்ஜியத்திலிருந்து இவ்வளோ தூரம் வளர்ச்சி கொண்டு வந்தோம், பட் இவர் வந்து அதை எல்லாத்தையும் வந்து கவுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ராமதாஸே தந்தையே வந்து நினைக்கிறாரு. அன்புமணிக்கு வந்து பெருசாக ஒரு பார்வை இல்லை அப்படிங்கிறத நம்ம இதுல தெரிஞ்சுக்க முடியுது.
அப்போ இது வந்து ஒரு குடும்ப அரசியல் நோக்கி தானே பயணம் மேற்கொள்கிறாங்க.
இது குடும்ப அரசியல் தானே, அவரே ஒப்புக்கொள்கிறார்ல. ராமதாஸே என்ன சொல்கிறாரு, நான் வந்து என்னுடைய பையனை வந்து அரசியலுக்கு கொண்டு வர மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணியிருந்தேன், அந்த சத்தியத்தை நான் மீறினது தவறு, அவர் வந்து மத்திய அமைச்சர் ஆக்கினது வந்து தவறு அப்படிங்கிற விஷயத்தை அவரே ஒப்புதல் வாக்கு மூலம் அவர் கொடுத்துட்டார். குடும்ப ஆட்சி தான் நடந்திருக்குது. ஒரு காலம் வந்து மகனும் இன்னொரு காலம் வந்து மருமகளும் பிடிச்சி கெஞ்சினாங்க.
ம்.
அப்போ இது வந்து அப்போ குடும்ப கட்சி தானே, அது குடும்ப கட்சின்னு அவரே வந்து ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருக்கிறார். இப்போ அரசியலில் வந்து குடும்பம் தலையிட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கு பாமக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து நமக்கு தெளிவாக எடுத்துக்காட்டுது.
Okay sir. அப்போ முகுந்தன் மகள் வழி பேரன், இப்போ அவருக்கு வந்து இளைஞரணி பதவி கொடுக்கலன்னு சொல்லி தான் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் மிகப்பெரிய பிரச்சனை உருவாகுது. ஒரு வேளை பதவி கொடுத்துருந்தா அந்த பிரச்சனை வெளியே தெரியாமல் சுமூகமாக முடிஞ்சிருக்குமே.
இல்லை அப்படி முடிஞ்சிருக்கலாம், இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் மீண்டும் வந்து பிரச்சனை வரலாம். ஆக மொத்தத்தில் ராமதாஸுக்கு தன்னுடைய மகன் மேலே அதிருப்தி ஆயிடுச்சு.
கண்டிப்பாக
அது வந்து இந்த பிரச்சனையின் மூலமாக வெளிவந்திருக்கு. இது இல்லை அப்படின்னா வேற ஒரு பிரச்சனை மூலமாக நிச்சயமாக வெளி வந்திருக்கும். ஏன்னா ராமதாஸ் சொல்லும்போதே தெளிவாக சொல்கிறார் என்னென்னா, நான் வந்து ப்ரிஃபர் பண்ணது வந்து அதிமுக கூட்டணி, ஆனால் இவர் வந்து என்ன செய்கிறாருன்னா அன்புமணியும் தன்னுடைய மருமகனும் காலை பிடிச்சி அழுது பிஜேபியோடு தான் கூட்டணி வைக்கணும்னு சொல்லி என்னை வந்து நிர்பந்தம் செஞ்சாங்க. கட்சி வந்து என்ன முடிவு செய்யுதுன்னா, ராமதாஸ் தான் கட்சியை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கணும், அன்புமணி வந்து மக்கள்கிட்ட போய் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணுறோம். ஆனால் அன்புமணி என்ன செய்கிறாருன்னா, என்னை வந்து ரூமுக்குள்ளே வச்சு அடைச்சாரு. நம்ம வரலாற்றில் கேட்டிருப்போம், ஷாஜகானை வந்து அவுரங்கசீப் ரூமில் சிறை வச்சுட்டாருன்னு சொல்லி கேட்டிருப்போம்.
கண்டிப்பாக
அந்த மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டை இன்றைக்கு வந்து ராமதாஸ் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த முகுந்தன் பரசுராமன் அவங்களுடைய மகள் வழி பேரன், அவருடைய இஷ்யூ வந்து ரொம்ப நாளாகவே அந்த இஷ்யூ வச்சு தான் இந்த பிரச்சனையை வந்து வெளி உலகத்துக்கு வந்துச்சு. இந்த பொது நிகழ்ச்சியிலே ராமதாஸ் பேசும்போது அந்த பதவி தந்ததை வந்து எதிர்த்து அன்புமணி பேசினார். அதனை தொடர்ந்து தான் இந்த பிரச்சனை வெடிச்சதை நம்ம பார்க்க முடியுது.
கண்டிப்பாக.
பட் வந்து ராமதாஸுக்கு தொடர்ச்சியாக தன் மகனுடைய செயல்பாட்டில் அதிருப்தி இருந்ததை வந்து அவருடைய பேட்டியில் அவர் முழுமையாக சொல்லியிருக்கிறார். எனவே வந்து ஒருவேளை அது எப்படினாலும் மாறி இருக்கலாம். ஒருவேளை அந்த அவர் பேரனுக்கு பதவி கொடுத்துருந்தா இந்த பிரச்சனை வெளியில் வராமல் போயிருக்கலாம். பட் அதற்கு பிறகு வேறு ஏதாவது ஒரு நிகழ்வின் மூலமாக வெளியில் வந்திருக்கலாம். ராமதாஸ் இன்னும் அவருடைய பேச்சை ரொம்ப நுணுக்கமாக நாங்கள் பார்க்கும்போது அவர் பிஜேபியே டார்கெட் பண்ணி நிறைய விஷயத்தை குறிப்பிடுறாரு.
கண்டிப்பாக
நான் வந்து திடீர்னு பார்த்தா வீட்டில் உட்காந்துருக்கேன், திடீர்னு வெளியில் பாரத் மாதா கி ஜெயின் சத்தம் கேட்குது, பார்த்தா Annamalai வந்து உள்ளே வராரு. அப்போ இந்த நிகழ்வுலாம் அவர் சுட்டி காட்டுறது என்னென்னா, அவர் வந்து திமுக அல்லது அதிமுக அந்த கூட்டணியை தான் ராமதாஸ் விரும்பி இருக்கிறார். குறிப்பாக அதிமுக கூட்டணியை அவர் விரும்பி இருக்கிறார்.
பிஜேபி
அதிமுக தான் இயல்பான கூட்டணி அப்படின்னு சொல்லி இயற்கையான கூட்டணின்னு சொல்கிறார். ஏன் சொல்கிறாருன்னா, வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வன்னியர்கள் வந்து திமுகவை தான் பெரும்பாலும் ஆதரிப்பார்கள்.
கண்டிப்பாக
ஆதி திராவிடர் மக்கள் வந்து அதிமுக வந்து ஆதரிப்பாங்க. எனவே வந்து வன்னியர்கள் வாக்குகள் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ராமதாஸ் கூட போனால் அது அதிமுகவுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். அதனால தான் அவர் அதை இயற்கையான கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனவே வந்து இந்த பிரச்சனை ஒருவேளை பேரன் சம்மந்தமான பிரச்சனை நடக்காமல் இருந்திருந்தால் ஒருவேளை இந்த குடும்ப பிரச்சனை வெளியில் வராமல் இருந்திருக்கலாம், அல்லது வெளியில் வந்து இருந்திருக்கலாம் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, இதில் ஒருவேளை பிஜேபியோட அழுத்தம் ஏதாவது இருக்குமா?
இல்லை, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவர்கள் வந்து யாரு கூடலாம் கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த கட்சி வந்து அதோட அழிஞ்சிரும்.
முடிஞ்சு
இதுதான் வந்து இந்தியாவோட ஹிஸ்டரியில் நம்ம பார்க்குறோம். கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஜேடிஎஸ்ங்கிற கட்சி தான் பிரதானமான கட்சி, அதாவது மதச்சார்பற்ற ஜனதாதளம், சரிங்களா. அந்த கட்சி வந்து இன்றைக்கு வந்து அட்ரஸே இல்லாமல் ஆயிடுச்சு. ஏன்னா பிஜேபி கூட கூட்டணி வச்சாங்க, தொடர்ந்து வந்து பல முறை கூட்டணியில் இருந்தாங்க. இன்றைக்கு வந்து அந்த கட்சி வந்து அழிஞ்சிடுச்சு.
நிறைய சரிவு.
நம்ம மகாராஷ்டிராவில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சிவசேனா கட்சி இன்றைக்கு வந்து மிகப்பெரிய பிளவை சந்தித்து அந்த கட்சி பலவீனமான நிலைக்கு போயிடுச்சு. தேசியவாத காங்கிரஸ் அது வந்து இன்றைக்கு இரண்டாக பிளவுபட்டதை நம்ம பார்க்க முடியுது. எங்கெல்லாம் பிஜேபி கூட வந்து பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா ராம்விலாஸ் பஸ்வானுடைய கட்சி, அந்த கட்சி பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சாங்க, அந்த கட்சி ரெண்டாக ஸ்பிளிட் ஆயிடுச்சு. இப்படி இந்தியா முழுக்க வந்து பல மாநிலங்களில் பிஜேபி வந்து அது ஒரு டாக்டிஸாக பண்ணுறாங்க. பட் அது தெரிஞ்சும் வந்து ராமதாஸ் அதை வந்து அட்ரஸ் பண்ணிட்டார். அவர் வந்து அலர்ட் ஆனதுனால தான் அவர் வந்து பிஜேபியோட வேணான்னு சொல்லி சொல்கிறாரு. பட் அன்புமணி வந்து அதை கேட்பதற்கு தயாராக இல்லைங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தொண்டர்கள் வந்து யாரை விரும்புவாங்க அப்படின்னா காடுவெட்டி குரு. அப்போ அவரோட மரணத்துக்கும் அன்புமணி செயல்பாடுக்கும் காரணம் இருக்குன்னு சொல்லி ராமதாஸ் தொடர்ந்து அறிக்கை வெளியிட்டார். ஆனால் ஆரம்ப காலகட்டத்தில் யார் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சாங்க அப்படின்னா குருவோட பொண்ணும் மருமகனும் நிறைய ப்ரெஸ் மீட்டில் வந்து ராமதாஸும் அன்புமணி நிறைய நிறைய குற்றச்சாட்டு முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்பாவுக்கு சரியான முறையில் ட்ரீட்மெண்ட் பார்க்கல, கட்சிக்குள்ளே நிறைய பிரச்சனை இருந்தது அப்படின்னு. அப்போ இதுக்கும் அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை காடுவெட்டி குரு மரணத்துக்கும் இல்லை அன்புமணிக்கும் ஏதாவது தொடர்பா?
மரணத்திற்கும் அன்புமணிக்கும் தொடர்பாங்கிறது அந்த இதுக்குள்ள நான் போக விரும்பலை. பட் வந்து ராமதாஸ் அவர்கள் செய்த தவறில் மிக முக்கியமான தவறு இந்த காடுவெட்டி குரு விஷயம். அவர் வந்து உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லி மருத்துவமனையில் இருக்கும்போது போதிய உதவிகள் செய்யலை அவருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தினர் தொடர்ந்து குற்றச்சாட்டை சுமத்திட்டு வராங்க. அது வந்து உண்மை அப்படிங்கிறது இப்போ நிரூபணம் ஆகியிருக்கு.
நான் ஆரம்பத்தில் பொய்ன்னு சொன்னாங்க, நாங்கள் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தோம். ஆனால் இப்போ பொய்ன்னு வெளியில் வந்துருச்சுல்ல.
இல்லை, அதுதான் ராமதாஸ் பண்ண மிகப்பெரிய தவறுகளில் அதுவும் ஒன்று. ஏன்னா அவர் வந்து தன்னுடைய மூத்த மகன் காடுவெட்டி குரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
கண்டிப்பாக
வன்னியர் சமூகம் மத்தியில் காடுவெட்டி குருக்கு மிகப்பெரிய ஒரு மாசு இருந்துச்சு.
இப்போ கண்டிப்பாக
காடுவெட்டி குரு வந்து ராமதாஸை முழுமையாக நம்பினதுனால அவர் வந்து தனியாக எந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்டும் எடுக்கலை. இதே காடுவெட்டி குரு நினச்சிருந்தாருன்னு சொல்லி சொன்னால் பாமகவில் மிகப்பெரிய பிளவை அவரால் ஏற்படுத்தியிருக்க முடியும்.
பாதி மக்களை பிரித்து கொண்டு போயிருப்பார்.
வேல்முருகன் நிச்சயமாக வேல்முருகனை காட்டிலும் இன்றைக்கு வந்து காடுவெட்டி குரு நினச்சிருந்தாருன்னா மிகப்பெரிய அளவில் அவர் கட்சி உடைச்சிருக்க முடியும்.
கண்டிப்பாக
ஏன்னா அவருக்கு அவ்வளோ பெரிய செல்வாக்கு அந்த சமூகத்தில் இருக்குது. ஆனாலும் அவர் வந்து ராமதாஸ் மீது கொண்டிருந்த அந்த ஒரு பாசம் காரணமாக, அந்த நம்பிக்கை காரணமாக அவர் வந்து அந்த கட்சியை பிளவுபடுத்தாமல் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய உயிரை தியாகம் செய்கிற ஒரு நிலைக்கு அவர் வந்து போனதை நம்ம பார்க்க முடியுது. பட் அவருடைய சிகிச்சைக்கு அவர்கள் பாமக சார்பாக எந்த அளவுக்கு உதவி செஞ்சாங்க இல்லை செய்யலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்டர்னல் விஷயம். பட் ராமதாஸ் இந்த விஷயத்தில் வந்து தன்னுடைய மகனோட சேர்ந்து தான் இருந்திருக்காரு. ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்து தான் இந்த விஷயங்களை அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க.
கண்டிப்பாக.
பட் இப்போ வந்து பிரிஞ்சு வந்ததுனால இன்றைக்கு வந்து நம்ம அன்புமணியை நம்ம குற்றம் சொல்வது மாதிரி இருக்குது. பட் இந்த குற்றத்தில் ரெண்டு பேருக்குமே தொடர்பு இருக்குது. இப்போ அவங்க குடும்பத்தில் என்னென்ன குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்களோ அதில் இவங்க ரெண்டு பேருக்குமே தொடர்பு இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது.
ஓகே சார், அப்போ ரீசெண்டாக நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தொடரில் மொத்தம் 108 மாவட்ட செயலாளர் வெறும் 8 நபர்கள் மட்டும்தான் கலந்துக்கிறாங்க. மீதி எந்த ஒரு நபரும் கலந்துக்கல. அப்போ மீதி இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் எல்லாருமே அன்புமணிக்கு தானே சப்போர்ட் பண்ணுறாங்க.
அப்படி ஒரு பார்வை வந்து ஏற்பட்டிருக்கு. இது ஆக்சுவலாக இதை நம்ம அப்படியே எடுத்துக்க முடியாது.
ம்
காரணம் என்ன அப்படின்னா, ராமதாஸ் இதை பற்றி என்ன சொல்கிறாருன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, அன்புமணி வந்து தவறான தகவல்களை பரப்பிட்டார், பொய் சொல்லிட்டாரு, ரெண்டு பொய் சொல்லிட்டார். அதில் ஒரு பொய் என்னென்னா, நீங்கள் வந்து கூட்டத்துக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து என்னையை வந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலும் தூக்கிடுவார், அன்புமணியும் தூக்கிடுவார் அப்படின்னு ஒரு பொய்யை சொன்னதுனால தான் யாரும் வரலை. பட் வந்து நான் வந்து 100 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்த நிலையில் குறைவான நபர்கள் வந்ததுனால நான் வந்து அன்னைக்கே செத்துட்டேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரொம்ப உருக்கமாக ராமதாஸ் வந்து சொல்லியிருக்கிறார்.
கண்டிப்பாக.
இப்போ இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, இன்றைக்கு வந்து அன்புமணி கூட்டின கூட்டத்தில் வந்து நிறைய பேர் கலந்துருக்கிறாங்க. அப்போ இதை நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக ராமதாஸை பாமகவினர் கைவிட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இதை வச்சு எடுத்துக்க முடியாது. ஏன்னா இப்போ ரெண்டு பேருமே மாறி மாறி விளக்கங்களை சொல்லிட்டு வராங்க. இதற்கு பிறகுதான் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் மூத்த நிர்வாகிகள் ஒரு முடிவுக்கு வருவாங்க. மூத்த நிர்வாகிகளில் பெரும்பாலானோர் எப்போவுமே ராமதாஸ் பக்கம் தான் இருப்பாங்க. பட் இடைப்பட்ட காலத்தில் கட்சியை முழுமையாக, அதாவது கட்சியை யாரோட கூட்டணி வைக்கணும், யாருக்கு என்ன, யாருக்கு சீட் கொடுக்கணும், இப்படி எல்லாத்தையுமே டிசைட் பண்ணவர் யார்? அன்புமணி. அப்போ அவர் கையில் கட்சி வந்து ஆல்ரெடி இருக்குது, அவர் கையில் தான் இருக்குது, 10 வருஷத்துக்கு மேலே அவர் கையில் இருக்குது.
அன்புமணி தான்.
அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நிர்வாகிகள் அவர் கூட தான் இருப்பாங்க. பட் நம்ம பல அரசியல் கட்சிகளுடைய பிளவுகளை நம்ம பார்க்கும்போது, உதாரணம் ஜெயலலிதா ஜானகி இஷ்யூ கூட நம்ம பார்க்கும்போது ஆரம்ப கட்டத்தில் கட்சி வந்து ஜானகி பக்கம் தான் இருந்தாங்க, பெரும்பாலானவர்கள் ஜானகி கூட தான் இருந்தாங்க.
ஆமாம்.
பட் அதற்கு பிறகு ஜெயலலிதா வந்து லீடு எடுத்துட்டு அவங்க வந்து வந்தாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியிலையும் வந்து என்னென்னா, ஆரம்பத்தில் ஒரு நிலை இருக்கும், ரெண்டாவது ஒரு நிலை மாறும், ரெண்டாவது ஒட்டுமொத்த கட்சியுமே ஒருத்தவங்கள்ட்ட இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பலமான நபர்கள் அப்படின்னு சொல்லிட முடியாது. இன்றைக்கி சிவசேனா வட இந்தியாவில் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி பெரும்பாலானவர்கள் வந்து இந்த ஏக்நாத் சிண்டேங்கிறவர் கூட இருக்கிறாங்க. அதற்காக வேண்டி அவர் பலமான லீடர் கிடையாது. அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டில் அப்படி மேபி மாறிக்கலாம். அதே போல் தான் இன்றைக்கு வந்து ராமதாஸுக்கு வந்து பலவீனமான ஒரு நிலை ஏற்பட்டதாக நம்ம எடுக்க முடியாது. இதற்கு பிறகு அந்த நிலை வந்து மாறலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஒரு எலெக்ஷனில் இப்போ ஒரு வேளை வந்து இந்த ஸ்பிளிட்டோட இந்த பிளவோடய அவங்க தேர்தல் சந்திக்கிறாங்கன்னு வைங்களேன், ராமதாஸ் ஒரு அணியாகவும் அன்புமணி ஒரு அணியாகவும் தேர்தல் சந்திக்கிறாங்க ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிட்டோம்னாலும், ஒருவேளை ராமதாஸினுடைய அணி வந்து அதிகமான இடங்களில் ஜெயிச்சு அன்புமணியோட அணி தோத்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கட்சி அப்படியே வந்து என்ன ஆகும், மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ஒரு அணியாக வந்துடும்.
ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து இப்போ ஒரு பிளவோடு இவங்க எலெக்ஷன் சந்திச்சாவே ஆட்டோமேட்டிக்காக அன்புமணிக்கு அது பலவீனம் தான். ஏன்னா இப்போ எப்படி பார்க்கப்படுது, ராமதாஸ் பலவீனமாக இருக்கிறார், அன்புமணி பலமாக இருக்கிறாருன்னு பார்க்கப்படுது. அப்போ அன்புமணி தோல்வி அடைஞ்சிட்டார், அவருடைய அணி தோல்வி அடையுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்த எலெக்ஷனில் அந்த இது வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னோட பார்வை வந்து இவங்க ரெண்டு பேரும் பிளவோடு அந்த தேர்தலை சந்திப்பாங்களா அப்படின்னு நான் வந்து பார்க்கல. அவங்க ஒருங்கிணைஞ்சிருவாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
சிறப்பாக அப்பா பையனும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. மக்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
இல்லை, பாமக வந்து நீங்கள் முதல் கொஸ்டின் கேட்டீங்கல்ல, அதுலேருந்து நான் சொல்கிறேன். பாமக வந்து இன்றைக்கு வந்து பெருசாக கவனம் பெற்ற கட்சியாக இல்லை, சரிங்களா?
இல்லை,
இன்றைக்கு தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுகவுக்கு அடுத்தபடியாக ஓரளவுக்கு மக்களால் பேசப்படுகிற கட்சிகள் நாம் தமிழர் கட்சி ஓரளவுக்கு பேசப்படுது.
மூன்றாம் அணியாக கட்சியாக இருக்குது.
மூன்றாவது பெரிய கட்சியாக வாக்கு வங்கியை நிரூபிச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து தேசிய கட்சியாக பிஜேபி வந்து ஒரு பக்கம் அவங்க பரபரப்பான அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்படி இந்த கட்சிகள் தான் நம்ம வந்து மக்கள் அடிக்கடி கவனிக்கக்கூடிய கட்சிகளாக இருக்குது. பாமக வந்து 10ஓட 11ஆக எப்பயோ போயிடுச்சு.
கண்டிப்பாக.
அதனால் இது வந்து மக்கள்கிட்ட வந்து பெருசாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறதில்ல. பட் அதே நேரம் அந்த கட்சியினர் மத்தியிலையும் வன்னியர் சமூக மக்கள் மத்தியிலையும் அது ஒரு பரபரப்பான ஒரு விஷயமாக தான் இருக்குது. இந்த ரெண்டு பேரும் வந்து எப்போனாலும் சேரலாம் அப்படி தான் நான் பார்க்குறேன். சேர்ந்தாங்கன்னா நாளைக்கே இதை பற்றி மக்கள் பேசுகிறத நிறுத்திடுவாங்க.
ஆனால் மகன் வந்து திருப்பி கட்சி பதவியில் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஆனால் இவங்களுக்குள்ள மாறுபட்ட கருத்து இருக்குது. ஆனால் திருப்பி இன்னொரு ஸ்டேட்மெண்ட் வந்து நாங்கள் அப்பாவோட வார்த்தையை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு இப்போ ஒரு முரண்பட்ட கருத்து வந்துக்கிட்டே இருக்கு உங்க ரெண்டு பேருக்குள்ள.
அதாவது ராமதாஸ் அவர்களுடைய அந்த ஐடியாலஜியை நாங்கள் சொன்னது ஃபாலோ பண்ணுவோங்கிற மாதிரி அன்புமணி சொல்கிறாரு. அது வந்து ஐடியாலஜி விஷயத்தை வச்சு அவர் சொல்கிறார். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் இந்த நீட் எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு, சாதி எதிர்ப்பு, இதெல்லாம் ராமதாஸ் அவர்கள் முன்னாடி சொன்ன ஒரு கொள்கைகள். இதை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுவோங்கிற மாதிரி அன்புமணி வந்து சொல்கிறாரு.
கண்டிப்பாக
அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராமதாஸ் எடுத்த ஒரு முடிவுக்கு எதிராக அவர் ஒரு முடிவு எடுக்கிறார். இன்னும் இது வந்து கட்சி சார்ந்த ஒரு முடிவு தான். கட்சியில் வந்து யாருக்கு அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற அந்த பவர் ஸ்ட்ரகிள் தான் இது. இன்னும் வந்து ராமதாஸ் வந்து கட்சியை கேப்சர் பண்ணக்கூடிய அந்த ஸ்டேஜுக்கு அவர் போகலை. கட்சி வந்து கட்சி யாருக்கு சொந்தம், கட்சியினுடைய பெயர் யாருக்கு சொந்தம், சின்னம் யாருக்கு சொந்தங்கிற மாதிரி அந்த கிளைமுக்கு வந்து இன்னும் ராமதாஸ் போகலை, அன்புமணியும் போகலை.
கண்டிப்பாக.
இது வந்து அவங்களுக்குள்ள ஆரம்ப கட்டத்தில் அந்த மோதல் இருக்குது. அந்த கட்டத்துக்கு போகும்போது தான் யார் வந்து யாரை நீக்கினா செல்லும் செல்லாது அப்படிங்கிற அந்த முடிவுக்கு வந்து நம்ம வர முடியும் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
என்னதான் அப்பா மகனுக்கு ஒரு சண்டை சச்சரவு இருந்தாலும் கடைசியாக மக்கள் தீர்ப்பே மகேஷின் தீர்ப்பு. மக்கள் எடுக்க போகிற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பாக இருக்கும். நன்றி சார்.
இந்த விவகாரம் சம்பந்தமாக என்னுடைய கருத்துக்களை கேட்பதற்காக என்னை அழைத்த makkal369 channel நிர்வாகத்திற்கும் இதனை கடைசி வரை பார்த்த நேயர்களுக்கும் நன்றி.